அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். இது உங்களுடைய Alpha Coaching Centre YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பதிவு மூப்பு அடிப்படையில் ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும், தமிழ்நாடு பதிவு மூப்பு ஆசிரியர்கள் வேண்டுகோள். அதாவது டீச்சர் போஸ்டிங்கானது எம்ப்ளாய்மெண்ட் சீனியர்ட்டை பேஸ் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை கொடுக்குறாங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் தங்களுடைய மனு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேவா? அதை பற்றி நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோவை முழுசாக பார்க்கலாம். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ரெட் கலர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் வந்து டீச்சர்ஸ் பற்றி ஏதோ ஒரு நியூஸ் அப்டேட் பண்ணோம், டெட்டை பற்றி ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் அப்டேட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வரும். சரிங்களா? பதிவு மூப்பு அடிப்படையில் ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என தமிழ்நாடு பதிவு மூப்பு ஆசிரியர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இது குறித்து அந்த சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சுந்தர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவி தெரிவித்துள்ளதாவது, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சுந்தர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநில ஒருங்கிணைப்பாளர். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே எக்ஸாமில் பாஸ் பண்ணுவீங்க, அது மட்டும் இல்லாமல் திமுக ஆட்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிவு மூப்பு அடிப்படையில் தான் போஸ்டிங் போடுவோம் அப்படின்னு வந்து அந்த டைம் சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து வெயிட் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா போஸ்டிங் ஆனது இந்த சீனியாரிட்டி பேஸ் பண்ணியே போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவரோட அறிக்கை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க பா- பார்க்கலாம். வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் பதிவு மூப்பு அடிப்படையில் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என சங்கம் பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்தும் பல கட்ட போராட்டங்களை நடத்தியது. கோரிக்கை விட்டிருக்காங்க, அது மாதிரி போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. தமிழகத்தில் மாறி மாறி வரும் அரசுகள், அதாவது அதிமுக மற்றும் திமுக, ஆசிரியர் நியமனத்தில் கொள்கை விலக்கம் என்று கூறி அதிமுக அரசு பதவி ஏற்கும் போதெல்லாம் தகுதி தேர்வு, நமக்கு நல்லாவே தெரியும், எப்பெல்லாம் எலெக்ஷன் வருதோ அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தகுதி தேர்வு என்றும், திமுக அரசு பதவியேற்கும் போதெல்லாம் பதிவு மூப்பின் அடிப்படையில் எப்போல்லாம் டிஎம்கே வருதோ அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் சீனியரில் ஏகப்பட்ட டீச்சர்ஸ் வந்து போயிட்டாங்க. நமக்கு தெரிஞ்சும் பார்த்தீங்கன்னா நம்ம டீச்சர்ஸ் நிறைய பேர் போயிருக்காங்க. பதிவு மூப்பு அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்படுகிறார்கள். இந்த நிலையில் அதிமுக அரசு கடந்த ஒம்பது ஆண்டுகளாக last nine years ten years பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் நியமனத்திற்கு தகுதி தேர்வு நடத்தி, தகுதி தேர்வு மீன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன் டெட், ஓகேவா, தமிழ்நாடு டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த டிஎன் டெட் எக்ஸாம் வச்சு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. நாம் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா டெட் எக்ஸாம் பற்றி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருப்போம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இதெல்லாம் டெட் எக்ஸாம் எழுதி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுலையும் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஜாபுக்கு போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாதிக்கப்பட்ட ஆசிரியர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தில் ஒரு ந செவன் இயர்ஸ் கிட்டத்தட்ட வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த எம்ப்ளாய்மெண்ட் சீனியர்ட்டாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து மார்க் பேஸ் பண்ணி போஸ்டிங் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக போஸ்டிங் வந்து கிடைக்கும். அதிலும் குழப்பம் ஏற்பட்டு தற்போது தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மறுபடியும் போட்டித் தேர்வு எழுதி அதில் அதிக மதிப்பெண்கள் பெறுவோருக்கு பணி என்று அறிவித்திருக்கிறது. ஸோ கண்டிப்பாக ஒரு எக்ஸாம் இருக்காது. அந்த நிலையில் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்தது செய்தது தேவையானதா அல்லது வேலைவாய்ப்பு அலுவலகமே தேவையானதா என்ற கேள்வி எழும்புகிறது. ஸோ எம்ப்ளாய்மெண்ட் சீனியர் வந்து நம்ம பதிவு பண்ணி வைக்கணுமா இல்லை தேவையில்லையா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் கொஸ்டின்ஸ் வந்து எழுப்புறாங்க. ஏன் நேற்று டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிக்குள்ள ஃபோன் பண்ணாங்க. என்னென்னு கேட்டாங்க பார்த்தீங்கன்னா, சார் நான் எம்ப்ளாய்மெண்ட் சீனியர் வந்து பதிவு பண்ணவே இல்லை சார், நான் யூஜி பிஜி பிஎட் வந்து முடிச்சிட்டேன் சார், எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டேங்க சார், சர்டிஃபிகேட் என் கையில் இருக்குது சார், எம்ப்ளாய்மெண்ட் சீனியர் பதிவு பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் சீனியர் பதிவு பண்ணி வச்சிங்க அப்படின்னா அது ஃபியூச்சர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். பதிவு பண்ணல அப்படின்னா பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நம்பர் தெரியல அப்படின்னா நீங்கள் அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. பட்டப்படிப்பு முடித்து பிறகு அரசு அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகத்தில் அனைத்து பயிற்சிகளையும் பெற்று பிஎட் பட்டம் பெற்றவர்களை மேலும் தகுதித் தேர்வு போட்டித் தேர்வு என எழுத வைத்து வேலைவாய்ப்பை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல். நம்ம எத்தனை எக்ஸாம் தான் எழுதுறது? டென்த் எழுதணும், டுவெல்த் எழுதணும், அடுத்து பிஎஸ்சி எழுதணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிஎட் எழுதணும். ஸோ இது எழுதி முடிச்சுட்டு டெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியாச்சு. ஸோ எல்லாத்தையும் பாஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு போட்டித் தேர்வு வைக்கணும் அப்படிங்கிற கொள்கையானது அரசு சொல்லியிருக்காங்க. அந்த பி இதை ம ஜிஓ பாஸ் பண்ணி ஒரு எக்ஸாம் எழுதுனாங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப ரெண்டாயிரத்தி இருபதுல நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம் எழுதுங்க அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சுந்தர் சார் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் மோசடிகள் அரங்கேறி உள்ள நிலையில் தேர்வு எழுதியவர்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பார்த்தா லாஸ்ட் குரூப் ஃபோர்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஏகப்பட்ட இது பண்ணியிருக்காங்க. இதனால் டிஎன்பிஎஸ்சி மேல் நம்பகத்தன்மை சீர்குலைந்துள்ளது. ஆசிரியர் தேர்வு முறையில் வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு மூப்பு அடிப்படையில் பணி நியமனம் என்ற முறையை மீண்டும் கொண்டு வர வேண்டும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா போஸ்டிங் ஆனது எம்ப்ளாய்மெண்ட் சீனியர்கிட்ட பேஸ் பண்ணி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஒரு தகுதி தேர்வு வைங்க, அதில் பாஸ் பண்ண எல்லாத்தையும் சேர்த்து ஒரு எம்ப்ளாய்மெண்ட் சீனியர்ட்டை பேஸ் பண்ணி இயர் வைஸ் ஒரு எவ்வளோ போஸ்டிங் போட முடியுதோ அவ்வளோ போஸ்டிங் போட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்க அப்படின்னா மாநில ஒருங்கிணைப்பாளர் சுந்தர் சார் சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல ஐடியா. ஸோ இதுக்குள்ளே ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா எந்த டீச்சருமே பாதிக்கப்பட மாட்டாங்க. எல்லாருக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பணியானது கிடைக்கும். இல்லை இன்னொரு போட்டித் தேர்வு, ஏன் நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா போட்டித் தேர்வு இருக்கும் போட்டித் தேர்வு இருக்கும் லாஸ்ட்டாக ஜியோ வந்து போட்டித் தேர்வு தான் பா ஃபாலோ பண்ணியிருக்காங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட் கண்டிப்பாக போட்டித் தேர்வு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு செவன் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெட்டை பற்றி நான் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ லாஸ்ட்டாக போஸ்டிங் போடுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட்டேஜ் முறையை ஃபாலோ பண்ணி போஸ்டிங் போட்டிருக்காங்க. வெயிட்டேஜ் முறையை கேன்சல் பண்ணியிருக்காங்க, போட்டித் தேர்வுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த போட்டித் தேர்வானது இன்னும் அமல்படுத்தவே இல்லை. ஓகேங்களா? அந்த அமல்படுத்தின வேட்டி தான் அது வந்து நூறு பர்சன்ட் வந்து ட்ரூவாக மாறும், உண்மையாக மாறும். ஓகேவா? இதுக்கு முன்னாடி அமல்படுத்த வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜ் மெத்தட் அதை ரத்து பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் அவங்க எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் டெட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண எல்லா கேண்டிடேட்டுக்குமே ஒரு நல்ல முடிவாக ஓகே எது எடுப்பான்னு பார்த்தீங்க அப்படின்னா TET mark plus employment seniority. Okay, இது ரெண்டையும் பேஸ் பண்ணி தான் போடுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. இல்லை அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி மட்டும் பேஸ் பண்ணி போடணும்னு தோணுது. ஸோ எது வந்தாலும் சரி, எல்லாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதகமாக தான் அமையும், யாருக்கும் பாதகமாக அமையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் மனு கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ நம்ம கோரிக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசிடம் தெரிவிப்போம். அவங்க பார்த்து நமக்கு நல்ல முடிவு வந்து எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Next வீடியோவில் பார்ப்போம்.